இன்னொரு சிறப்பு, ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர் நம்முடைய இயக்கம் கிடையாது, நம்முடைய கூட்டணி கட்சியோட கிடையாது, இப்போ கிடையாது. salem மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அருள் அவர்களும் அண்ணன் சதாசிவம் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சதாசிவம் அவர்களும் இந்த salem மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது, அதற்கு என்னுடைய நன்றி என்று போட்டி போட்டுக்கொண்டு பாராட்டியிருக்கிறார்கள். ஆனால் ஒற்றுமையாக பாராட்டியிருக்கிறார்கள். எப்பொழுதுமே இதே ஒற்றுமையோடு அவர்கள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும், சிறப்பான மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்பது உங்கள் சார்பாக நான் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் அண்ணன் அருள் அவர்கள் பேசும்பொழுது பாராட்டிவிட்டு சில கோரிக்கைகளையும் வச்சார். அண்ணன் சதாசிவம் அவர்கள் பாராட்டிவிட்டு சென்று விட்டார். அண்ணன் அருள் அவர்கள் நான்கு வீரர்களுக்கு மட்டும் நான் ஊக்கத்தொகை கொடுக்க சொன்னேன், அது கொடுத்துட்டாரு, அதற்கு நன்றி என்று சொல்லிவிட்டு முடிச்சு விட்டார். அவருக்கும் பசி போல இருக்கு.